அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்துள்ள இடையன்குளத்தூர் என்ற கிராமத்தை சேர்ந்த தம்பதிகள் தான் விஜய், ஷர்மிளா. இந்த தம்பதிக்கு தற்போது 4 மற்றும் 5 வயதில் மகனும் மகளும் உள்ளனர். இவர்களை கவனித்துக் கொண்டு ஷர்மிளா வீட்டில் இருந்துள்ளார். 27 வயதான விஜய் லாரி டிரைவராக வேலை பார்த்து வருகிறார். இதனால் வெளியூருக்கு அடிக்கடி வேலை விஷயமாக சென்று விடுவாராம். அப்படி சென்றால் வீடு திரும்ப 15 நாட்கள் ஆகுமாம். சமீப காலமாகவே ஷர்மிளாவின் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டு வந்துள்ளது. அடிக்கடி போனில் யாருடனோ ஷர்மிளா பேசுவதையும் விஜய் கவனித்து வந்திருக்கிறார். மேலும் ஷர்மிளாவின் வீட்டுக்கு யாரோ ஒருவர் அடிக்கடி வந்து செல்வதாகவும் அக்கம்பக்கத்தினர் விஜயிடம் கூறியிருக்கிறார்கள். இது குறித்து ஷர்மிளாவிடம் விஜயும் கேட்டிருக்கிறார். அப்போது முதல் தம்பதிகளுக்குள் தகராறு வெடித்து வந்துள்ளது. இதனால் கோபித்து கொண்டு அதே பகுதியிலுள்ள தன்னுடைய அம்மாவான ராணி பாத்திமா வீட்டிற்கு சென்று விட்டாராம் ஷர்மிளா. 2 நாட்களுக்கு முன்பு தம்பதிகளுக்கிடையே மீண்டும் தகராறு வந்துள்ளது. இதற்கு பிறகு விஜய் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக ஷர்மிளாவும் அவருடைய அம்மாவான ராணி ஃபாத்திமாவும் உறவினர்களுக்கு தகவல் தந்துள்ளார்கள். ஆனால் அக்கம் பக்கத்தினரும் உறவினர்களும் விஜய் தற்கொலை செய்திருக்கவே மாட்டார், அவர் கொஞ்சம் நேரம் வரைக்கும் எங்களுடன் சந்தோஷமாக ஜாலியாக தான் பேசிவிட்டு சென்றார், பின்பு எப்படி அவர் தற்கொலை செய்து கொள்ள வாய்ப்பிருக்கிறது என்று அவரது மரணத்தில் மர்மம் உள்ளதாக கருதி உடனடியாக போலீசிற்கு சென்றிருக்கிறார்கள். இதையடுத்து சேத்துப்பட்டு போலீசார் விசாரணை நடத்திய போது ஷர்மிளா பல்வேறு தகவல்களை போலீசாரிடம் சொல்லியிருக்கிறாராம். அதாவது விஜயுடைய நண்பர் சேத்துப்பட்டை அடுத்த அரசம்பட்டு கிராமத்தில் வசித்து வருகிறார். அவரும் லாரி டிரைவர் தான். இதனால் விஜயும் அந்த நண்பரும் நண்பர்களாகிறார்கள். விஜயின் வீட்டுக்கு அந்த நண்பர் அடிக்கடி வந்து செல்வாராம். இதனால் ஷர்மிளாவுக்கும் அந்த நண்பருக்கும் இடையே கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. விஜய் வீட்டில் இல்லாத போது நண்பரும் அடிக்கடி வந்து சென்று பெண்ணுடன் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். லாரியில் விஜய் வெளியூர் சென்றால் அவர் எப்போது வருவார், எங்கே இருக்கிறார் என்றெல்லாம் அந்த நண்பருக்கு ஏற்கனவே தெரியுமாம். இதனால் கள்ளக்காதல் ஜோடி இருவரும் பலமுறை சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். மேலும் ஒன்றாகவே சேர்ந்து பல இடங்களுக்கு சென்று ஜாலியாக ஊர் சுற்றியும் வந்திருக்கிறார்கள். அந்த சமயங்களெல்லாம் ஒன்றாக வீடியோவையும் போட்டோவையும் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதனை தன்னுடைய செல்போனிலும் வைத்திருந்தார் ஷர்மிளா. வெளியூருள்ள விஜய் இந்த போட்டோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்துதான் ஷர்மிளாவை கண்டித்திருக்கிறார். இது தொடர்பாகவே 2 நாட்களுக்கு முன்பு தம்பதிகளுக்குள் தகராறும் ஏற்பட்டுள்ளது. அப்போது ஷர்மிளா, ராணி ஃபாத்திமா இருவருமே சேர்ந்து விஜயை உருட்டுக்கட்டையாலும் கம்பியாலும் தாக்கியுள்ளனர். மேலும் அவரது கழுத்தை கயிற்றால் கட்டி ஜன்னல் கம்பியில் இறுக்கி கொலையும் செய்துள்ளனர். பின்னர் தூக்கு போட்டு கொண்டதாக நாடகமாடியும் உள்ளனர். மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் ஷர்மிளாவுக்கு தன்னுடைய கணவனின் நண்பருடன் மட்டுமே தகாத உறவு இல்லை, அவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல பேருடன் தகாத உறவில் இருந்து வந்திருக்கிறார். அவருக்கு பல ஆண் நண்பர்கள் இருப்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவர் பலரிடம் தகாத உறவு வைத்திருக்கிறார் என்பதும் தெரிய வந்தது. இப்போதைக்கு தாய் மகளை கைது செய்த போலீசார் போலூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்களை வேலூர் மத்திய சிறையிலும் அடைத்துள்ளனர்.